Director A S Mukundan இயக்கத்தில் Anandraj, Samyuktha சாம், முனிஷ்காந்த் நடிப்பில் வெளியாக இருக்க படம் தான் Madharas Mafia Company. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
ஒரு மினிஸ்டர் பையன் மர்டர் பண்ண கேஸ்ல கேஸ் வாங்க வச்சாரு ஒரு இன்ஸ்பெக்டர். ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததும் கிரைம் இவனுக்கு போதை ஆயிருச்சு.
Madharas Mafia Company இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு பிரபல ரவுடியாக இருக்கக்கூடிய Anandraj, ஆனால் அவர் மேலே காவல்துறையில் எந்த ஒரு எஃப்ஐஆரும் கிடையாது. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் ரவுடி சப்ளை பண்ணுவார். ஆனால் எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும், எந்த ஒரு கொலைகள் நடந்தாலும் அதில் இவர் பேர் அடிபடாத வண்ணம் அவர் வேறு ஆட்களை வச்சு சரண்டர் பண்ணி இவர் வந்து இந்த கிளீன் ரவுடியாக வலம் வரக்கூடிய நபராக இருக்கார். இவரை எப்படியாவது எஃப்ஐஆர் போட்டு இருக்கிற எல்லா கேஸையும் போட்டு என்கவுண்டரில் போட்டு தள்ளிடணும்னு துடிக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த Samyuktha ஒரு பக்கம், இவரை எப்படியா போட்டு தள்ளிட்டு இந்த இடத்துக்கு நம்ம வந்து உட்காந்து மிகப்பெரிய கேங்ஸ்டர் ஆயிரும்னு நினைக்கக்கூடிய இவரோட நண்பர்களாக இருக்கக்கூடிய துரோகிகள் ஒரு பக்கம். ஆனந்தராஜை என்கவுண்டர் பண்ணாங்களா இல்லை இந்த ரவுடிகள் போட்டு தள்ளாங்களா இல்லையா, Anandraj உயிரோட இருக்காரா இல்லையா, ஒரு ரவுடியாக வாழ்றது எவ்வளோ கஷ்டம், அவர் ரவுடியாக இருக்கும்போது அவங்க கூட இருக்கவங்களா அவங்க கூட பயத்தினால இருப்பாங்களா இல்லை அன்பால இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எமோஷன் கலந்த ஒரு Action Drama தான் இந்த படத்தோட ஒன்லைன். படத்தோட ஆரம்பமே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சென்னையில் இருக்கக்கூடிய கதையை ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவரில் ஆரம்பிக்குது. Anandraj வந்து எப்படி ஒரு மெட்ராஸ் Mafia கம்பெனிக்கு சிண்டிகேட்டுக்கு தலைவராக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓகே ஜஸ்டிஃபிகேஷன் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு ரவுடிகள் காட்டுறதெல்லாம் ஓகே. இப்போ வந்து நம்ம ரியல் லைஃப்லேயே நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். யூடியூப் வீடியோஸ் வந்து எவ்வளோ பேரை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு நிறைய பேர் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Samyuktha வை ஒரு காப் ரோலாக காமிச்சிருக்காங்க. அதுவும் இந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு லீட் ரோலாக அமைஞ்சிருக்கு முதல் முறை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் நல்ல ஒரு நரேஷன்ஸ்லேருந்து அவங்களுக்கும் நல்ல ஒரு ரைட்டிங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் காவல்துறை எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை யூஸ்வலாக காமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடிக்கு எப்படியெல்லாம் துரோகிகள் இருப்பாங்க அப்படின்னு அண்மையில் சென்னையில் நடந்த ஒரு மிகப்பெரிய படுகொலையும் அதுக்கு பின்னாடி இருந்த துரோகங்களையும் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போனது ஒரு கரெக்டான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் இந்த படம் பார்க்குறப்ப நமக்கு அந்த விஷயம் கொஞ்சம் கண்ணு முன்னாடி வந்துட்டு தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அந்த படத்தில் இருக்கக்கூடிய காமெடிஸ் அப்படின்ற பட்சத்தில் ஒரு பக்கம் சீரியஸாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் முனிஷ்காந்த் வர்ற இடங்களெல்லாம் அங்கங்கே சிரிப்பு தட்டக்கூடிய ஒரு விஷயங்கள். ரொம்ப நாள் கழிச்சு முனிஷ்காந்த் கேரக்டரை விட்டு இறங்கி கொஞ்சம் காமெடி ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்றது இருக்குது. அதே நேரம் ஒரு ரவுடிக்கு ஆஸ்தான இரண்டு மனைவிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. என்னடா ஸ்பாய்லர் பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்ப நமக்கு என்ன அப்படிங்கிற ஸ்பாய்லர் ஆகிடும். எப்படியாவது உண்மையில எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளிடும்னு சொல்லி Samyuktha அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. கடைசி வரையும் அவர் மேலே எஃப்ஐஆர் உழுகிறதுக்கான வாய்ப்புகளே அமையாமல் போகுது. கடைசி அதுக்கான ஒரு வாய்ப்பு அமையுது. அதுக்கப்புறம் Samyuktha என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட மேஜர் ட்விஸ்ட்டாகவும் இருக்குது. அதே நேரம் இவங்க கூட இருந்த எதிரிகள் எல்லாருமே வந்து எப்படியாவது இவரை போட்டு தள்ளின்னு நினைக்கிறப்ப அதுலேருந்து Anandraj எப்படி உஷாராகி அங்கேருந்து தப்பிக்கிறாரு, அதே நேரம் எப்படி அங்கே சண்டைகள் போடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் இந்த படத்துக்கு கொஞ்சம் நல்லா பார்க்குற விதங்களாகவும் இருக்குது. இரண்டு மனைவிகள் அப்படின்ற பட்சத்தில் அவங்க ரெண்டு பேரோட வேரியேஷன்ஸ் அப்படின்லாம் இதெல்லாம் பார்க்க நல்லா போயிட்டு இருக்குது இந்த படம். கிளைமேக்ஸ் கொஞ்சம் வள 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 வளன்னு இழுத்துட்டு போன மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. படத்தோட பாசிட்டிவாக நெகட்டிவ் பேசி ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கப்பட்ட கதை அப்படிங்கிற ரொம்ப பாசிட்டிவான ஒன்று. ஏன்னா சென்னையில் ஒரு ரவுடி இருக்கார் அப்படின்னா அவரே எல்லாத்துலேயும் இறங்கி சம்பவம் பண்ணக்கூடிய ஆளாக இருக்க மாட்டார். முதல்ல சம்பவம் பண்ணி ரவுடி ஆகியிருப்பார். அதுக்கப்புறமா பல இடங்களுக்கு பல பேரை சப்ளை பண்ணி அவர் கேங்ஸ்டராக மாறி இருப்பார். அந்த ஒரு விஷயம் வாய்ஸ் ஓவரில் காமிச்சது, அவரோட பேக்ரவுண்ட்லாம் நல்லா இருந்தது. அதே நேரம் Anandraj இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக காமிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் ஆனந்தராஜோட நடிப்பாக இருக்கட்டும், Samyuktha ஒரு லீடாக ஒரு காப்பாக நடிச்சிருக்கான்றப்ப எந்த ஒரு இடத்துலையுமே கிரிஞ்சு தட்டாத ஒரு நடிப்பு. ஏன்னா வந்து நம்ம பார்த்துருப்போம் நிறையா படங்களில் உமன் சென்ட்ரிக் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெண் போலீஸ் அப்படிங்கிற வேடத்தில் காட்டப்பட்டாலே நமக்கு லைட்டாக அது என்னமோ செட் ஆகாத மாதிரியான ஒரு விஷயங்களாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் Samyukthaக்கு ஏனோ தெரில அந்த ஒரு விஷயம் நமக்கு தோணலை, கிரிஞ்சாக தோணலை. அதுக்கான விஷயங்களும் அவங்க கொடுத்து தான் இருக்காங்க. உள்ள அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரைட்டிங்ஸாக இருக்கட்டும், அவங்க ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் முனிஷ்காந்த் வர போர்ஷன்ஸாக இருக்கட்டும், தீபாசங்கர் வர போர்ஷன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா உள்ள அவங்க பண்ணக்கூடிய துரோகங்களுக்கு எழுதப்பட்ட போர்ஷன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்லா இருந்தது. அதே நேரம் இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். மியூசியே ஒரு பக்கம் விட்டுருவோம், Srikanth ஒரு பக்கம் அமைதியாக இருக்க சொல்லுவோம். ஆனால் இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃபி பயங்கரமாக இருந்தது. இந்த படத்துக்கான ஸ்க்ரீன் பிளேஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சூப்பராக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதோட இந்த படம் நம்மளுக்கு ஏன் கொஞ்சம் முரண்படுது, இல்லைன்னா நமக்கு ஏன் ஒட்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் நகர்ற விதங்கள் ஒரு யூஸ்வல் Cinema, அதாவது என்னடா படம் காட்டுறியனும்ல அந்த மாதிரியான படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று. ஏன்னா இவ்வளோ பெரிய கேங்ஸ்டராக இருக்கப்போ ஒட்டுமொத்த சென்னையுமே எப்படி ஒருத்தர் கையில் வச்சிருக்க முடியும்? இன்றைக்கெல்லாம் யாரையும் பார்க்குறதில்ல. சோஷியல் மீடியா வளர்ந்த இந்த காலத்தில் என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் அந்த லூப்ஸ் எல்லாம் விட்டு ஒரு கேங்ஸ்டரை வந்து ஒரு புனிதத்தன்மையாக காட்டுற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு முதல்ல நம்மளுக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து காப்பாக இருக்கக்கூடிய Samyuktha ஒரு என்கவுண்டருக்கு எவ்வளோ விஷயங்கள் மெனக்கட்டுறாங்க. இன்னுமா தமிழ்நாடு காவல்துறைனா கடைசி நேரத்தில் வருவீங்கன்ற ஒரு வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இன்னுமா இந்த பானிபூரி நமத்து போகாமல் இருக்குன்னு சொல்லலாம். அது மாதிரி இன்னுமா நமத்து போகாமல் இருக்குது இந்த டெம்ப்ளேட்லான்ற மாதிரி இருந்தது. Anandraj அவரை எவ்வளோ வெயிட்டாக காமிச்சிருக்கலாம். உனக்கு காமெடின்னு யூஸ் பண்ணால் காமெடியில் கொண்டு போயிருக்கணும், இல்லையா நீங்கள் வந்து அவர் டு the core வில்லன்னா to the core வில்லனா எடுத்துகிட்டு போயிருக்கணும். இங்கே பாதி அங்கே பாதி அப்படின்றோன்னே Anandraj என்ன ரோல் பண்ணுறாருங்கிற நமக்கே தெரியாமல் போயிடுச்சு. முனிஷ்காந்த் அவருக்கும் அதே தான். படத்தில் அவர் வைக்கணும்னு வச்ச மாதிரி கரெக்டாக பிட்டு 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 பிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 Scene இல் மட்டுமே வந்துட்டு போகிறது. மற்ற நடிகர்களுக்கு கொடுத்த ஸ்பேஸை இங்கே முனிஷ்காந்த் கொடுத்திருந்தா கூட இந்த படம் கொஞ்சம் இன்னும் டாக்கிவாக போயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தோட கிளைமேக்ஸ், அதில் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ், அது எந்த அளவு சாட்டிஸ்ஃபைட் கொடுத்தது அப்படிங்கிற நமக்கு தெரியும் இல்லை. அந்த இடத்துல ஒரு ஹீரோயிசம் காமிச்சு, அந்த இடத்துல வந்து ஒரு கருத்து சொல்லி, அந்த இடத்துல ஒரு எமோஷன் பேசி, சரி இதெல்லாம் கூட விட்டுருவோம். இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக்னு ஒன்று வருது, ஆனந்தராஜோட பொண்ணு ஃப்ளாஷ்பேக்னு ஒன்று வருது. எதுக்கு இவ்வளோ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு இடத்துல எதுக்கு ஃப்ளாஷ்பேக்? அதாவது விறுவிறு விறுவிறுன்னு உயிரை காப்பாற்ற ஒருத்தன் ஹைவேஸில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ரோட்டு கடையில் நிப்பாட்டி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பான். அது இப்போ அண்மையில் வந்த நம்ம கூலி படத்தில் இருந்ததில்லை. அது மாதிரி விறுவிறுன்னு உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்க ஓடிக்கிட்டு இருக்க Anandraj எதுக்கு திடீர்னு உட்காந்து ஒரு கிளப்பில் போயிட்டு கல் குடிக்கணும், அதுக்கப்புறம் எதுக்கு அங்கிட்டு தேவையில்லாமல் ஒரு லவ் Scene வரணும், எதுக்கு இதை உள்ளே எடுத்துகிட்டு வந்தீங்கன்ற மாதிரி, காருக்கு எதுக்கு அச்சாணி இந்த படத்தில் எதுக்கு இந்த சீனுன்ற மாதிரியான ஒரு ஃப்ளாஷ்பேக் போஸ்ட் இருந்தது. அது நமக்கு ரொம்பவே இடிச்சுது, நமக்கு லாஜிக்காகவும் செட் ஆகலை அப்படின்ற ஒரு பட்சம் தான் இருந்தது. இருந்தாலும் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக மேக் பண்ணியிருக்கலாம். Samyuktha இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக காப் பண்ணியிருக்கலாம். அதே நேரம் அனந்தராஜுக்கு ஒரு பக்கம் வந்து வில்லனாவோ இல்லைனா காமெடியனாவோ ரோல் கொடுத்துருக்கலாம் டு the கோரா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்துக்கும் ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு கூட இருக்கிறவங்க கடைசி வரை நல்ல இடத்த எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்லி அவங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பரிச்சயமான ரோல்கள் கொடுக்கலன்றது நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஆக மொத்தம் Madharas Mafia Company இது மாதிரியான தாட்டுகளோட தான் நமக்கு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய கேங்ஸ்டர்ஸ்க்கு இப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா, இல்லை உங்களோட பார்வையில் உண்மையாகவே ரவுடிகள் இப்படி தான் இருக்காங்களா, காவல்துறையும் இப்படி தான் இருக்குதா, இல்லை அவங்களோட ரியல் வாழ்க்கையும் இப்படி தான் இருக்குதா அப்படிங்கிற பல கமெண்ட்டுகள் உங்களோட மண்டையில் ஓடிட்டு இருக்கும். அதே நேரம் இந்த படத்தில் நான் சொன்ன இந்த கதைகளை வச்சு உங்களுக்கு அந்த ரியல் லைஃப் இன்ஸ்டன்ட்டான தமிழ்நாட்டில் நடந்த அந்த ஒரு படுகொலையாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு மனசில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.